Fourteenth annual Edison Awards இருக்கும் திரைப்பட பின்னணி பாடகி saindhavi நம்ம கூட இருக்காங்க. ஒரு அழகான பாடல் சூரரை போற்று திரைப்படத்தை கையிலே ஆகாசம் பாடலுக்காக சிறந்த பின்னணி பாடகி விருது வாங்குறாங்க. எந்த பாட்டு பாடணும் saindhaviக்கு அவார்டு கன்ஃபார்ம். சூப்பராக பாடுவீங்க.
Thank you thank you. In actually இது வந்து எடிசன் அவார்ட்ஸில் நான் வாங்குகிற மூணாவது அவார்டுன்னு நினைக்கிறேன்.
Super, okay,
so எப்போவுமே வந்து ஒரு பக்க பலமாக ஒரு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக edison awards எப்போவுமே இருந்திருக்கு. செல்வகுமார் சார் வந்து அவ்வளோ அழகாக ஃபேமிலி மாதிரி he will take care of everyone. என்னன்னு இல்லை, நான் பார்த்துருக்கேன் எல்லாருமே அவர் அவர் he shares a very good relationship with everybody.
super. ம்
So thank you so much Edison Awards. And எனக்கு ஃபஸ்ட்டு நான் வாங்கினது வந்து அந்த லேடி ஆண்டாள் ஆடிட்டோரியமில். அது இன்னும் அப்படியே எனக்கு
ம் என்ன பாடலுக்காக? டஃப்பான கேள்வியோ?
டஃப்பான கேள்வி.
சரி விட்டுலாம். சூப்பர், கண்டிப்பாக நல்ல பாடகின்னா நிறைய விருது வாங்கிட்டே இருப்பீங்க, அது மறந்துடும் டெஃபினட்டாக.
ஐயோ அப்படிலாம் சொல்லிட்டாங்க, இதெல்லாம் எடிட் பண்ணிடுங்க.
ம் ஏ இல்லை இல்லை saindhavi super, definitely ஒரு வெரி குட் சிங்கர். சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கி வந்து எங்களுக்காக கையிலே ஆகாசம் பாட்டு, மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு எங்களுக்கு ஃபீலன்ஸ் பாடுங்களேன்.
கையிலே ஆகாசம் கொண்டு வந்த ஓம் பாசம், காலமே போனாலோ வாழ்ந்திடும் ராசா, கண்ணிலே நீராட காஞ்ச நிலம் போராட, பூத்ததே ஆயிரம் பூ சிரிச்சிடு ராசா.
வாவ், அழகான பாட்டு. இன்னும் நாலு லைன் கேட்டால் சந்தோஷமாக இருக்கும். சூப்பராக பாடுங்க saindhavi.
Thank you.
நீங்கள் நிறைய ஹிட்ஸ் பாடிருக்கீங்க. நீங்கள் வந்து gv prakash பாடிருக்கீங்க, ரஹ்மான் சார் பாடிருக்கீங்க, எல்லா இசையமைப்பாளர்களும் பாடிருக்கீங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் பாடினதுலேயே வந்து எனக்கு வந்து எனக்கு ஒரு மூணு பாட்டு the best order பண்ணி சொல்லணும் அப்படின்னா எந்த இசையமைப்பாளர் கூட இருக்கலாம். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு ஒரு மூணு பாட்டு என்ன பாட்டு சொல்லுவீங்க?
அப்படியெல்லாம் சொல்லவே முடியாது.
இல்லை நாங்கள் சொல்லுவோம், நீங்கள் சொல்லுங்கள். எல்லாமே சூப்பராக பாடுவீங்க, சொல்லுங்கள்.
ஆஹா, இது இது என்ன வம்புல மாட்டிவிடுற கேள்வியாக தான் இருக்கு. நான் இன்னும் கொஞ்சம் பல வருஷம் பாடணும்னு ஆசைப்படுறேன் இண்டஸ்ட்ரியில.
சரி, ஏதாவது ஒரு பாட்டு. சரி, கண்டிப்பாக.
இந்த ஒரு கேள்வியிலே முடிச்சு வச்சிருக்கீங்க.
சரி, நாங்கள் saindhaviயோட வந்து ஒரு ஃபேன் மூமெண்ட்டாக ஒரு பாட்டு கேட்கணும். அசுரன் திரைப்படத்தில் அழகான பாடல் பாடினீங்க. அந்த பாட்டு வந்து எங்கே பார்த்தாலும் ஒழிச்சிக்கிட்டே இருக்கும். அந்த பாட்டு, அந்த ஃபீல் குட் ஒரு சாங், எப்போ கேட்டாலும் அப்படியே கல் மனசையும் கரைய வைக்கிற மாதிரி ஒரு பாட்டு பாடுங்களேன், நான்கு வரிகள்.
எள்ளுவாய பூக்கலையே எரடு தும்பக்கலையே, ஆளால ஒஞ்சிருப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா, கொல்லையில வாழையல கொட்டடியில் கோழி குஞ்சு, அத்தனையும் மோகத்தை சொல்லுதையா, ஆடும் ஆடும் வெறும் வாய மெல்லுதையா.
Wow, thank you so much.